இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2011 சட்டசபை தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் 2 தொகுதிகளில் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வென்றது. 2013 ராஜ்யசபா தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட கனிமொழிக்கு மமக எம்எல்ஏக்கள் 2 பேர் ஆதரவு அளித்தனர். இதனால் அதிமுக உடனான கூட்டணி முறிந்தது. 2019 லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் மமக சேர்ந்தது. கட்சி பிளவுபட்டதை காரணம் காட்டி சீட் ஒதுக்கவில்லை. இருந்தாலும் பாரதிய ஜனதா வெற்றியை தடுக்க திமுகவை ஆதரிப்பதாக மமக அறிவித்தது. 2021 சட்டசபை தேர்தலில் மமக சார்பில் 2 பேர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வென்றனர். வரும் லோக்சபா தேர்தலில் ஒரு சீட் தரும்படி மமக தலைவர் Jawahirullah கேட்டார். ஆனால் தொகுதி எதுவும் ஒதுக்காமல் தொகுதி பங்கீட்டை திமுக முடித்தது. கூட்டணியில் சேர்ந்தவுடனே கமல்ஹாசன் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கிய திமுக 2013 கனிமொழி ராஜ்யசபா எம்பியாக உதவிய எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை என மமகவினர் திமுகவை விமர்சிக்கின்றனர். கட்சிக்குள்ளேயே ஜவாஹிருல்லாவுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. திருச்சியில் நடக்கும் செயற்குழு கூட்டத்தில் லோக்சபா தேர்தலில் எங்கள் நிலைப்பாட்டை அறிவிப்போம் என அவர் கூறியுள்ளார்.